ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன அனிமல் பார்க்க போகிறோம் தெரியுமா? வாத்து மாதிரி வாய் இருக்கும், ஆனால் வாத்து கிடையாது. முட்டை போடும், ஆனால் பறவையும் கிடையாது. நீந்தி போகும், மீனும் கிடையாது. அப்புறம் ஊர்ந்து ஊர்ந்து போகும், ரெப்டைலும் கிடையாது. தண்ணியிலையும் இருக்கும், நிலத்துலையும் இருக்கும், ஆனால் தவளையும் கிடையாது. என்னடா இது, எல்லா விலங்குகளோட கேரக்டரிஸ்டிக்ஸும் ஒன்றா சொல்கிறாங்களே, என்ன அனிமல் தானே யோசிக்கிறீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Zoology Talks. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அனிமல் ஆர்னித்தோரின்கஸ் அனாட்டிஸ். என்னடா வாயிலே நுழையாத ஏதோ பேர்லாம் சொல்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆர்னித்தோரின்கஸ் அனாட்டிஸ் அப்படின்னா பிளாட்டிபஸோட சயின்டிஃபிக் நேம் தான். இதுக்கு டக் பில்டு platypus அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த ஆர்னித்தோரின்கஸ் அனாட்டிஸ் அப்படிங்கிற வார்த்தை எந்த வார்த்தையிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா கிரீக் மற்றும் லாட்டின் வார்த்தைகள்லேருந்து உருவாக்கப்பட்டது. ஆர்னித் அப்படின்னா பேர்ட்ஸ்னு அர்த்தம். ரின்கஸ் அப்படின்னா ஸ்னவுட் ஆர் பீக், அதாவது அழகுன்னு அர்த்தம். அனாட்டிஸ் அப்படின்னா டக்குன்னு அர்த்தம். அதாவது வாத்து மாதிரி வாயை கொண்ட ஒரு விலங்கு அப்படிங்கிற பொருள் படக்கூடிய விதமாக தான் இதோட சயின்டிஃபிக் நேம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ டைரெக்டாக சொல்லணும்னா டக் பில்டு platypus. பில் அப்படின்னா அதோட அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு அழகு கிடையாது, அதோட மேல் தாடை பார்க்கறதுக்கு அழகு மாதிரி இருக்குது. ஸோ இந்த வினோதமான கேரக்டர்ஸ் கொண்ட அனிமலை பற்றி நாம் பார்க்கலாம். சரி, இதில் வேறு என்னென்ன வினோதமான விஷயங்கள் இருக்குது, ஏன் இந்த அனிமல் பற்றி நாம் பார்க்கணும் அப்படின்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஏன் மனிதர்களுக்கு வரக்கூடிய நீரிழிவு நோய்க்கும் இந்த விலங்குக்கும் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குது. அதை இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரி முட்டையிடுற கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் நீந்துது, தண்ணியிலையும் இருக்குது, நிலத்துலையும் இருக்குது. அதுக்கப்புறம் வாலெல்லாம் இருக்குது, ஊர்ந்து போகுது. இது நாம் பார்த்த எந்த ஒரு அனிமலோட வகையிலையும் வரல. ஃபிஷ்ஷும் இல்லை, ஆம்ஃபிபியனும் இல்லை, ரெப்டைலும் இல்லை, பேர்டும் இல்லை. அப்போ இது என்ன விலங்கு அப்படின்னா இது ஒரு பாலூட்டி. என்னடா சொல்கிறீங்க, பாலூட்டியா? ஆமாம், இது ஒரு பாலூட்டி, ஆனால் முட்டையிடுற பாலூட்டி. ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்குல்ல. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜுவாலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக மெமாலியா அப்படின்னு ஒரு குரூப் நம்ம ஜுவாலஜியில் படிப்போம். மெமாலியா அப்படின்னா பாலூட்டிகள்னு அர்த்தம். இந்த பாலூட்டிகள் மூன்று குரூப் வந்து கொண்டது. இந்த மூன்று குரூப் என்னென்ன அப்படின்னா புரோட்டோதீரியா, மெட்டாதீரியா, யூத்தீரியா. இந்த புரோட்டோதீரியா அப்படின்னா அன்ஃபினிஷ்டு மேமல் சொல்கிறாங்க, egglaying mammal அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது முட்டையிடக்கூடிய பாலூட்டி, இதுதான் புரோட்டோதீரியா. ஸோ இந்த புரோட்டோதீரியாவில் தான் இந்த platypus அப்புறம் எக்கிட்னா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு விலங்கும் வருது. மெட்டாதீரியா, மெட்டாதீரியா அப்படின்னா பவுச்டு மேமல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வயிற்று பகுதியில் ஒரு பை மாதிரி இருக்கும், அதில் தன்னோட குட்டிகளை வச்சு பராமரித்து வளர்க்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து மெட்டாதீரியா அப்படின்னு சொல்கிறாங்க. யூதீரியா அப்படின்னா உண்மையான மேமல்ஸ், அதாவது நாம் உண்மையாகவே பிளாசண்டா வச்சு தன்னோட யூட்ரஸ்குள்ளார கருவை வந்து சுமந்து பாலூட்டக்கூடிய மேமல்ஸை வந்து யூத்தீரியா கேட்டகரிக்குள்ளார வைக்கிறாங்க. இதில் வந்து ஹியூமன்ஸ் வருவாங்க, நாய், பூனை, குரங்கு, இந்த மாதிரியான பாலூட்டிகள் எல்லாமே வந்து யூத்தீரியாவுக்கு கீழே வரும். ஸோ இன்றைக்கி நாம் அந்த புரோட்டோதீரியாவுக்கு கீழே வரக்கூடிய எக்லேயிங் மேமலான duckbilled platypus பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இதோட வாய், அதாவது தாடைகள் வந்து வாத்தோட அலகை ஒத்ததாக இருக்குது. ஒரு ஸ்பூன் மாதிரி வாத்தோட அலகை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு அதோட மேல் தாடை தான். அந்த மேல் தாடையில் என்ன இருக்குன்னா ஒரு ஸ்கின் கவரிங் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் என்ன அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்னும் சொல்லலாம், வினோதமாக இருக்குது. என்னென்னா அதோட வாயில் பற்கள் கிடையாது. மேமல்ஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் வந்து பற்கள்னு சொல்லுவோம். பற்கள் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பற்கள் இல்லாததுனால அது என்ன பண்ணுது அப்படின்னா, அது யூஸ்வலாக மோஸ்ட் ஆஃப் the time தண்ணியில் தான் இருக்குது. செமி அக்வாட்டிக்னு சொல்கிறாங்க. நிலத்துலேயும் இருக்குது, தண்ணியில் முக்கால்வாசி நேரம் இருக்குது. ஸோ அதுக்கு பற்கள் இல்லாததுனால அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய நண்டு, நத்தை அதெல்லாம் பிடிச்சி சாப்பிடும் சாப்பிடுது. மண்ணோட இல்லை செடிமெண்ட்ஸோட, அதாவது படிமங்களோட அள்ளி அதோட சேர்த்து அதவி சாப்பிட்றது மூலமாக அந்த தான் உட்கொண்ட உணவை வந்து நசுக்கிக்குது, நசுக்கி உள்ளார தள்ளுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இது எக்கு லே பண்ணுதுன்னு சொல்கிறாங்களே, என்ன விதமான எக் என்ன விதமான எக் அப்படின்னா, நம்ம முக்கால்வாசி பறவைகளோட முட்டையை பார்த்துருக்கோம். ஆனால் இன்னும் சில விதமான அனிமல்ஸோட முட்டையெல்லாம் கூட இருக்குது. இப்போ ஃபிஷ்ஷோட முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா, ஃபிஷ் ஃப்ராகோட முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே பெரிய கவரிங்கோ ஓடு எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து நம்ம பறவைகளோட முட்டை மாதிரி கிளீடாயிக் எக் தான் லே பண்ணுது. கிளீடாயிக் அப்படின்னா ஷெல் உள்ள முட்டை, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு எக் லே பண்ணுது. அப்புறம் இது ஒரு பாலூட்டின்னு சொன்னோம். பாலூட்டினா என்ன? மேமரி கிளான்ஸ் இருக்கும். அதாவது மேமரி கிளான்ஸ்னால் நமக்கு அந்த பால் சுரக்கக்கூடிய அந்த கிளாண்ட் இருக்கும், அதில் முளைகள் இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு டீட்ஸும் கிடையாது. டீட்ஸ் இல்லாமல் எப்படி வந்து தன்னோட யங் ஒன்ஸ் வந்து பால் ஊட்டுது அப்படின்னா, அந்த அதோட முடி இருக்கு இல்லையா, அதோட பேஸ்லேருந்து பால் சுரக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வழியாக அது வந்து அதோட குட்டிகளுக்கு வந்து பால் ஊட்டுறதா சொல்கிறாங்க.
அடுத்த இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, உடம்பு பூரா நிறைய ஃபர் இருக்குது, ஹேர் இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கிறது. ஸோ இதுவே வந்து ஒரு அட்ராக்டிவ் லுக்கை வந்து அதுக்கு தருது. நமக்கு வந்து எப்போவுமே முடியோடு இருக்க அனிமலை வந்து தொட்டு பார்க்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி சைஸ் வந்து பூனையோட சைஸில் இருக்குது. நினச்சி பாருங்கள், வாத்தோட அழகு மாதிரி ஒரு வாய், அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் ஃபர்ரு, அப்புறம் ஒரு குட்டி டெய்லு, நாலு வந்து ரெண்டு முன்னங்கால் ரெண்டு பின்னங்கால். அந்த கால்களில் வந்து தண்ணியில் நீந்துறதுக்கு ஏதுவாக வந்து வெப்ஸ் இருக்குது. நம்ம தவளையிலலாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெப்டு ஃபுட் இருக்குது. அந்த ஒரு ஒரு அந்த டிஜிட்லேயும் வந்து நக நகங்களும் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வந்து மோனோட்ரிமேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மோனோட்ரிமேட்ஸ் மோனோட்ரீம்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரே ஒரு துளை தான் வந்து அந்த பாடியில் இருக்க கழிவுகளை போக்குறதுக்கு இருக்குது. இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஓப்பனிங் இருக்கும். ஒன்று வந்து எக்ஸ்க்ரீட்டரி ஓப்பனிங், அதாவது யூரின் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இன்னொன்று வந்து டைஜஸ்டிவ் ஓப்பனிங், ஆனஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஆனஸ் எக்ஸ்க்ரீட்டரி ஓப்பனிங் இல்லாமல், யூரினரி ஓப்பனிங் இல்லாமல் ஒரே ஒரு ஓப்பனிங் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரே ஓப்பனிங் இருக்கிறத வந்து மோனோட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஓப்பனிங் வந்து குளோயக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குளோயக்கா வழியாக தான் அதோட பாடியிலேருந்து எல்லா கழிவுகளுமே வந்து வெளியேறுது. இது எந்த இடத்துல வந்து வாழுது, எந்த உலகத்தில் எந்த பகுதிகளில் இந்த எக்லேயிங் மேமலான platypus காணப்படுது அப்படின்னா, ஆஸ்திரேலியா, டாஸ்மானியா, நியூஜினியா அப்படிங்கிற நாடுகளில் வந்து இது காணப்படுது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நம்ம தூக்கி கொஞ்சலாம் இல்லை வளர்க்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, அதுக்கு பிரச்சனை இல்லை, அது வளர்க்குறதுலாம் நமக்கு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, அதோட பின்னங்கால்கள் கிட்ட ஒரு விஷங்களை உமிழக்கூடிய ஒரு சுரப்பி இருக்குது, பாய்சன் கிளாண்ட் இருக்குது. இந்த பாய்சன் கிளாண்ட் வந்து எல்லா, அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுலேயுமே இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஃபீமேல்லையும் இருக்கும் மேல்லையும் இருக்கும். ஆனால் ஃபீமேலில் வந்து அது வெஸ்டீஜியலாக இருக்குது, கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் இருக்குது, அதுக்கப்புறம் அது வந்து மறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. வெஸ்டீஜியல்னால் என்ன? வெஸ்டீஜியல் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு ஆர்கன் இருக்கும் ஆனால் இருக்காது. அப்படின்னா இருக்கும், ஆனால் அது செய்ய வேண்டிய வேலையை அது செய்யாது, சும்மா இருக்கும். அப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நமக்கு வெஸ்டீஜியல் ஆர்கன்ஸ் நிறைய இருக்கு நம்ம உடம்புல. இப்போ வந்து கண்ணோட அந்த தேர்ட் மெம்பரேன்னு சொல்லுவோம். அதாவது தண்ணிக்குள்ளே இதுவே நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தண்ணி வந்து நம்ம கண்ணை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தேர்ட் ஐலிட் ஒன்று இருக்குது, அதான் நிக்டிடேட்டிங் மெம்பரேன்னு சொல்லுவோம். அந்த மெம்பரேன் வந்து உங்கள் கண்ணோட ஓரங்களில் சுருங்கி போய் பிங்க் கலரில் பார்க்கலாம். அது ஒரு வெஸ்டீஜியல் ஆர்கன் இருக்குது, ஆனால் அது வேலை செய்யாது.
நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு வெஸ்டிஜியல் ஆர்கன் வந்து விஸ்டம் டீத். விஸ்டம் டீத்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேருக்கு முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அது இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு பெருசாக சாப்பா சாப்பிட்றதுக்கு உதவ போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி நமக்கு தேவையான பற்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அது இருந்தாலும் என்னன்னாலும் பிரச்சனை கிடையாது. டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா டென்டிஸ்ட்டை பார்த்தோன்னா எடுத்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்கன் இருந்து ஆனால் அது செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் சும்மா இருந்துச்சுன்னா அது வந்து வெஸ்டீஜியல் ஆர்கன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபீமேலில் அது வெஸ்டீஜியலாக இருக்குது, மேலில் அது ஃபங்க்ஷனலாக இருக்குது அந்த பாய்சன் கிளாண்டு. சரிங்களா? மேலில் வந்து அதோட அந்த பாய்சன் செக்ரேஷனோட அளவு மாறி மாறி இருக்குது. ஆனால் ப்ரீடிங் சீசனில் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் ப்ரீடிங் சீசனில் அதிகமாக இருக்குது, இந்த பாய்சன் கிளாண்டோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா பர்பஸ் என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன அப்படின்னா, மேட்டிங் சீசனில், அதாவது ப்ரீடிங் சீசனில் ஒரு ஆண் platypus பெண்ணோட இணையும் போது வேறு ஏதாவது ஒரு ஆண் platypus வந்துச்சுன்னா அந்த காம்படிஷன் அப்போ அந்த இன்னொரு பிளாட்டிபஸை துரத்துறதுக்காக இந்த பாய்சன் கிளாண்டை வந்து யூஸ் பண்ணி அதை விரட்டுறதா சொல்கிறாங்க. அதாவது காம்படிஷனுக்காக அதை யூஸ் பண்ணுது. இன்னொன்று டிஃபென்ஸ் மெக்கானிசம். டிஃபென்ஸ் மெக்கானிசம்னா ஏதோ ஒரு உயிரினம் தன்னை தாக்க வருது, ஏதோ ஒரு ஆபத்து காலத்தில் தான் தாக்க வருது அப்படின்னா அந்த சமயத்தில் இது வந்து அந்த பாய்சன் கிளாண்டை வந்து யூஸ் பண்ணுது. இது தன்னோட பின்னங்கால் பகுதியில் ஒரு பாய்சன் ஸ்பர் இருக்குது, அதை வச்சு தான் அது பாய்சனை வந்து செலுத்துது. யாராவது அட்டாக் பண்ணாங்கன்னா பின்னங்காலை வச்சு அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பர்ரை வச்சு இன்ஜெக்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன பெரிய பாதிப்பு அப்படின்னா நமக்கு வந்து உயிர் போகிற அளவுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு மனிதனும் இந்த பிளாட்டிபஸோட பாய்சன் தாக்குனதுனால இறந்ததா எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது. யாரும் இறந்தது கிடையாது, பாதிப்பு ஏற்படுத்தினது கிடையாது, அதாவது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினது கிடையாது. ஆனால் இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா நமக்கு தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குமா இந்த பாய்சன் கிளாண்டு இன்ஜெக்ட் பண்ணிச்சுனாலே, இந்த பாய்சனை வந்து இன்ஜெக்ட் பண்ணிச்சுனாலே. ஏன்னா இது விஷத்தன்மை இருக்குது, ஆனால் நம்ம கொல்லக்கூடிய அளவுக்கு விஷத்தன்மை கிடையாது. பயங்கரமான தாழ முடியாத பெயின் இருக்குமா. மார்ஃபின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பெயின் கில்லர் கொடுத்தா கூட நம்மளால் இந்த வலியை வந்து சரி பண்ண முடியாதான். அதனால இதுக்கு பெயின் கில்லர்ஸே வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து செல் மெம்பரேன்ஸ் எல்லாம் வந்து உடச்சி விடுது. இன்னும் சில மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது மூலமாக தான் அந்த வலியை வந்து நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாய்களை ஒரு கொல்லக்கூடிய அளவுக்கு இதுக்கு விஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு எம்எல் விஷம் வந்து இந்த ப்ரீடிங் சீசனில் சுரக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இது செல்லக்குட்டியாக இருந்தாலும் நம்மளால் வந்து கையில் தூக்கி தொட்டெல்லாம் வந்து வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில சமயம் சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னா அந்த பாய்சனை வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுமா. இந்த வெனம் வந்து சில விஷப்பாம்புகள், விஷப்பல்லிகள், ஸ்பைடர்ஸ் அந்த மாதிரி விஷ ஜந்துகளில் இருந்து எடுக்கக்கூடிய பாய்சனை ஒத்த சில அமினோ ஆசிட்ஸ் ஆர் ப்ரோட்டீன்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய டேஞ்சர் சைடு, ஓகேங்களா? அடுத்தது இந்த பிளாட்டிபஸ்க்கும் நமக்கும் டயபெட்டிஸ்க்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். ரிசர்ச் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னா, ரீசண்டாக இதை பற்றின ஒரு மேசிவ் ரிசர்ச் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை விட அதுக்கு முன்னாடி அந்த ரிசர்ச்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த platypus ஜீனோம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜீனோம் அப்படின்னா ஒரு ஆர்கானிசமில் இருக்க எல்லா ஜீன்களையும் வரிசைப்படுத்தி அதோட ஒரு ஒரு ஜீனோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் அந்த ஜீனோம் ப்ராஜெக்டில் பண்ணுறாங்க. அந்த ஜீனோம் ப்ராஜெக்ட் பண்ணும்போது விஞ்ஞானிகளுக்கு ஷாக்கிங்காக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிளாட்டிபஸில் செரிமானத்துக்கு தேவையான பல ஜீன்கள் மேசிவ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேசிவ் லாஸ்னால் அது வந்து குரூப்பாகவே அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு வயிறே இல்லையாம். வயிறு இருந்தால் தானே அதுக்கு டைஜஷன் நடக்கிறதுக்கு இடம் இருக்கும். டைஜஷன் நடக்கிற இடம் இருந்தால் தானே அதால் டைஜஸ்ட் பண்ண முடியும். அப்போ டைஜஷனே நடக்கலைன்னா எந்த ஹார்மோன் இந்த ஒர்க்கை பண்ண போகுது, இல்லை எந்த என்சைம் இந்த ஒர்க்கை பண்ண போகுது அப்படின்னு அவங்க டீப் ஸ்டடி பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு முன்னாடி டயபெட்டிஸ்னால் என்ன, இன்சுலினோட ரோல் என்ன, எப்போ வந்து நமக்கு இன்சுலின் வந்து கண்டுபிடிச்சாங்க, நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இன்சுலின் என்ன மாதிரி இன்சுலின் அப்படிங்கிற சில இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு இந்த அனிமல்லேருந்து கிடைச்ச அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரலாம். ஏன்னா டயபெட்டிஸ்க்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? ஸோ டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு நீரிழிவு நோய். நீரிழிவு நோய்னா என்ன? நம்ம எடுத்துக்கிட்ட சாப்பாடு கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி அது நம்ம பிளட்டில் இருக்கும். அப்படி பிளட்டில் இருக்கிறத வந்து எல்லா செல்ஸையும் எடுத்துக்க சொல்லக்கூடிய ஒரு வேலையை வந்து இன்சுலின் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க எல்லா செல்ஸும் குளுக்கோஸ் எடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து என்ன ஆகணும் அப்படின்னா நம்ம உடம்புலேயே ஸ்டோர் ஆகணும். ஸோ அதை ஸ்டோர் பண்ண வைக்கிறதுக்கும் இன்சுலின் ஹெல்ப் பண்ணுது. அதாவது எல்லா செல்ஸையும் நீங்கள் இன் பிளட்டில் குளுக்கோஸ் வந்துடுச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. குளுக்கோஸ் என்ன, ஒரு எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறது இன்சுலினோட வேலை. அப்படி எல்லா செல்ஸும் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை லிவர்லையோ மசில்லையோ கிளைக்கோஜன்னா கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிற வேலையும் இன்சுலினோடது. இந்த ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷன்ஸை தான் வந்து இன்சுலின் பண்ணுது. இப்போது டயபெட்டிஸ்னால் என்னென்னா, இந்த இன்சுலினோட அளவு குறையிறதுனாலையோ இல்லை நம்ம செல்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்தாலோ நம்ம உடம்புல தே தேவையான அந்த குளுக்கோஸ் வந்து ப்ராப்பராக செல்ஸ் வந்து எடுத்துக்க முடியாது, இல்லை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இப்போ for example type one diabetes எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த pancreatic cells, beta cells of islets of Langerhans, islets of லாங்கர்ஹான்ஸ்னு ஒரு குரூப் ஆஃப் செல்ஸ் இருக்குது பேன்க்ரியாஸில். அதில் பீட்டா செல்ஸ் தான் வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த பீட்டா செல்ஸ் வந்து ஏதோ ஒரு நோய் காரணமாகவோ இல்லை நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக அதீதமாக வேலை செஞ்சு அது அழிக்கப்படுறதுனாலையோ இன்சுலினோட அளவு குறைஞ்சோ இல்லை ரொம்பவே இல்லாமலோ போயிடும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து type one diabetes. Type two டயபெட்டிஸ்னால் என்ன? ஏதோ ஒரு காரணத்தினால இன்சுலினோட அளவு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏஜ் ஃபேக்டர்னால இன்சுலினோட அளவு குறையிறது. அப்படி இல்லைன்னா இன்சுலினோட அளவு சரியாக இருக்கும், ஆனால் இன்சுலின் வந்து ஒரு தூண்டுகோல் மாதிரி தான், சரிங்களா? அது போய் எல்லா செல்லுக்கிட்டேயும் நீங்கள் அந்த குளுக்கோஸ் வந்துடுச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கதவை தட்டி யாராவது வந்து ஒரு போஸ்ட்மேன் வந்து கதவை தட்டி இந்தாங்க லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இன்சுலின் வந்து ஒரு ஒரு செல்லையும் போய் அந்த செல்லோட ரிசப்டாரில் போய் பைண்ட் பண்ணுச்சுன்னா அந்த செல்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், குளுக்கோஸ் எடுத்துக்கும். இதுதான் நடக்கும். ஆனால் நம்ம செல்ஸுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன? இன்சுலின் வந்தால் தூண்டப்படுது இல்லையா, அந்த தூண்டுதலே உணர முடியாத அளவுக்கு அது ரெசிஸ்டண்ட்டாக மாறிடும். இன்சுலின் வந்து தொட்டால் கூட அதுக்கு வந்து எந்த ரியாக்டும் பண்ணாது. அந்த மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டண்ட்டாக மாறுறது வந்து டைப் டூ டயபெட்டிஸ். ஸோ இந்த type one and type two diabetes இதுதான், அதுக்கு பின்னாடி இருக்க இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ இன்சுலினோட வேலை என்ன அப்படின்னு நமக்கு புரிஞ்சிச்சு இல்லைங்களா? ஸோ இது இந்த பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்தால் நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம செல்ஸுக்கு தேவையான எனர்ஜி சோர்ஸான குளுக்கோஸை எடுத்துக்க முடியாது. அப்படி இல்லைன்னா நம்ம தேவைக்கு போக மிச்சம் பிளட்டில் இருக்கக்கூடிய குளுக்கோஸை லிவர்லேயோ மசில்லையோ ஸ்டோர் பண்ணி பின்னாடி நம்ம சாப்பிடாம இருக்கும்போதோ ஃபாஸ்டிங் இருக்கும்போதோ அதை திருப்பி குளுக்கோஸாக மாற்றிக்க முடியாது. ஏன்னா ஸ்டோரே பண்ண முடியாது. இன்சுலின் இருந்தால் தான் ஸ்டோர் பண்ண முடியும். இன்சுலின் இல்லைன்னா அந்த குளுக்கோஸ் எல்லாம் யூரின் வழியாக வெளியேறிடும். ஸோ இதை வந்து நம்ம குளுக்கோஸ் யூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் தான் வந்து நம்ம டயபெட்டிஸ், நீரிழிவு நோய். தன் அதாவது நம்மளோட யூரினில் குளுக்கோஸ் வந்து வேஸ்ட்டாக வெளியே போகுது, ஸ்டோர் ஆகாமல், தேவைக்கு அதிகமாக இருக்க குளுக்கோஸ் ஸ்டோர் ஆகாமல் வெளியே போகுது. ஸோ இதுதான் அந்த நீரிழிவு நோயோட ஆக்சுவல் செனாரியோ இப்படி தான் இருக்குது. இப்போது ஆரம்பத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இன்சுலின்னால தான், இன்சுலின் பற்றாக்குறையினால தான் நமக்கு வந்து இந்த இந்த டயபெட்டிஸ் வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மற்ற விலங்குகள், நாய், மாடு, அந்த மாதிரி மற்ற விலங்குகளோட பான்க்ரியாஸை எடுத்து அதோட ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ் எடுத்து பீட்டா செல்ஸ்லேருந்து இன்சுலினை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பியூரிஃபை பண்ணி அதை ஹியூமன்ஸுக்கு வந்து கமர்ஷியலாக விற்க ஆரம்பித்தாங்க. ஹியூமன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துச்சு. அது சில அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்துச்சு. காலப்போக்கில் யூஸ் பண்ணும்போது தான் அது இந்த இன்சுலினால தான் அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் வருது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததாக வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் வந்து ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஹியூமன் இன்சுலினையே வந்து சிந்தட்டிக்காக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ஹியூமலின் அப்படிங்கிற கமர்ஷியல் நேமில் இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து எந்த ஒரு பின் விளைவுகளோ பக்க விளைவுகளோ பெருசாக ஏற்படுத்தலை. அதான் ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த டக்பில்ட் பிளாட்டிபஸில் என்ன ரிசர்ச் பண்ணாங்க அப்படின்னா, ஜிஎல்டி ஒன் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து ஹியூமன்லேயும் ப்ரொடியூஸ் ஆகுது, மற்ற அனிமல்ஸ்லேயும் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த ஜிஎல்டி ஒன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இது இன்சுலின் ரிலீஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. Stimulates the release of insulin. அதாவது ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்ஸோட பீட்டா செல்ஸ்லேருந்து இன்சுலின் வெளியில் வரதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுற ஒரு ஃபேக்டராக இந்த ஜிஎல்டி ஒன் ஆக்ட் பண்ணுது. இது நமக்கும் இருக்குது, அனிமல்ஸுக்கும் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போது இது ஒரு சிலருக்கு குறைபாடாக இருக்கிறதுனால கூட இன்சுலின் ரிலீஸ் ஆகாமல் கம்மியாக வந்து செக்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம மற்ற விலங்குகளோடதோ இல்லை மற்றவங்கள்ட்ட இருந்தோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது, இந்த ஜிஎல்டி ஒன் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இது ஈஸியாக சிதையக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ், ஈஸிலி டீக்ரேடபிள். ஆனால் இந்த பிளாட்டிபஸில் அந்த ஜீனோம் ப்ராஜெக்ட் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த ஜிஎல்டி ஒன் வந்து அதோட பிளட்லேயும் இருக்குது, வெனம்லேயும் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே அது போக இது ஈஸிலி டீக்ரேடபிள் கிடையாது, இது it it is resistant அப்படின்னு சொல்கிறாங்க. ரெசிஸ்டன்ட்னா என்னென்னா, அது ஈஸியாக அழியாத ஒரு டைப்பாக இருக்கிறதுனால இதை பற்றி இன்னும் மேலும் வந்து ரிசர்ச் பண்ணால் நமக்கு ஹியூமன்ஸுக்கு டயபெட்டிஸ்க்கு ஒரு சிறந்த ஒரு மெடிசனாக அந்த பிளாட்டிபஸ்லேருந்து நம்ம வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒரு ரிசர்ச் ஒர்க் வந்து University of Adelaide, Monash University, Flinders University போன்ற சில பல்கலைக்கழகங்கள் வந்து ஒரு தனியார் கம்பெனியோட ஃபண்டிங் மூலமாக இதில் ஒரு மேசிவ் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய சீக்கிரம் நமக்கு இந்த டக்பில் பிளாட்டிபஸ்லேருந்து நீரிழிவு நோய்க்கு தேவையான ஒரு மருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்னதான் வந்து நமக்கு இந்த நோய்க்கான மருந்து இந்த விலங்குலேருந்து கிடைச்சா கூட நம்மளோட கன்சர்ன் என்ன அப்படின்னா, இந்த ஒரு அழகான க்ரீச்சரும் இந்த ஒரு மெடிக்கல் நீடுனால வந்து அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் எக்ஸ்ப்ளாய்ட் ஆகக்கூடும் அப்படிங்கிற ஒரு கன்சர்ன் இல்லாமல் இல்லை. ஸோ எந்த ஒரு தீர்வு நம்ம சொல்யூஷன் நோக்கி போனாலும் அது மற்ற உயிரினங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாமல் அந்த தீர்வு இருந்ததுன்னா அது ஒரு சஸ்டைனபிள் லிவிங்க்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க please subscribe to Zoology Talks. இது பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுக்குறவங்க please continue to support and share with your friends and your family members. இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸும் ஜுவாலஜி சப்ஜெக்ட் வீடியோஸும் பார்க்குறதுக்கு ஜுவாலஜி டாக்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.